தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 102வது பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் உள்ள கழகத்தினர் கொண்டாடினர். இதேபோல் கருணாநிதி பிறந்த இல்லமான நாகை மாவட்டம் திருக்குவளையில் அவரது 102வது பிறந்தநாள் விழாவினை கழகத்தினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். முன்னதாக கலைஞர் பிறந்த இல்லத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு நாகை மாவட்ட கழக செயலாளரும் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவருமான கௌதமன் தலைமையில் கழகத்தினர் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கலைஞரின் தாய் தந்தையான முத்துவேலவர் அஞ்சுகத்தம்மையார் சிலைகளுக்கு மாலை அணிவித்து கட்சி கொடி ஏற்றி வைத்து முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு கழகத்தினர் புகழ் வணக்கம் செலுத்தி இனிப்புகள் வழங்கப்பட்டது.
மாலை போடும்போது இந்த பூவை அள்ளி போட்டு எரியிற மாதிரி போட்டு. மாலை அதிகமாக வந்துட்டா கொஞ்சம் எடுத்துருங்க சார். முகத்தை மறைக்கிற மாதிரி. வேற யாரும் மாலை வச்சிருக்கீங்களா தம்பி? வேற யாரும் மாலை வைக்கல? சொல்ல மாலை.
விலகி நின்னுங்க, போட்டா கேமரா கேமரா நின்னுங்க.
எடுங்க அக்கா, எடுங்க அக்கா, எடுங்க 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 எடுங்கம்மா, நீங்க எடுங்க. வேணாம் வேணாம், கொஞ்சமா எடுங்க. அப்படியே அப்படியே.